Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வடை எவ்வளோ ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நடுவில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு கலரில் ஒரு நீட்டாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை எடுத்துடணும். அது வந்து அந்த ஒரு ரெக்கை மாதிரி இருக்கும் பாருங்கள், ஒரு சின்ன பேப்பர் மாதிரி, ஒயிட் பேப்பர் மாதிரி அடியில் இருக்கும். நான் கிளியராக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த காம்பை எடுத்துட்டு இந்த தோலோடு எடுத்துடணும். எடுத்து அது தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஸோ ரெடி ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்சுக்கிற வாழைப்பூவை நம்ம வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கடலை பருப்பை ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இந்த பருப்போட சின்ன துண்டு இஞ்சியை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகான்னு ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கிறேன், காரத்துக்கு தேவையான அளவுக்கு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், வாழைப்பூவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட 2 வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வச்சுருக்கிற வடை மாவை சேர்த்துக்கலாம். இதோட நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலை பருப்பு எடுத்து கொஞ்சம் சேர்க்குறேன். இதோட மாவு நம்ம நல்லா கலந்து வடை போடுறப்போ வடை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. வடை போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம மாவை தட்டி வடையை போட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, வடை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் செஞ்சுட்டு இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.